மார்க்க ரீதியான ஒரு வடிவத்தை இதுக்கு கொடுக்க விரும்புறான். காதல் அனுமதினா அனுமதி நினைக்கணும். காதல் அனுமதினா அனுமதி, அந்த உணர்வு ரெண்டு உணர்வும் அனுமதி. இன்றைய சூழல்ல நீங்க இந்த சூழல்ல எப்படி காதலிச்சாலும் அது அனுமதி அப்படின்னு சொன்னாலும் அனுமதி என்று அதை என்ன செய்யணும், நின்றனுமே தவிர இஸ்லாமிய ஒரு வடிவத்தை கொடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் காதலிச்சாங்க, ரசூல்லாங்க காதலிச்சாங்க, அவங்க காதலிச்சாங்கன்னு ஒரு டேஞ்சர். சரியா? அது ஒரு ஒரு மோசமான ஒரு நடைமுறை போகும். இப்போ உதாரணமா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல ரெண்டு பிள்ளைகள் சம்பந்தமா ஒரு செய்தி வருது. அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை பிடிச்சாங்க அப்படின்னு வரலாற்றுல ஒரு செய்தி சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஹாபில் காபில் பேர் சொல்லுவாங்க. ஹாபில் காபில் ரெண்டு பேர் வரலாற்று பேர் தவிர குர்ஆன் ஹதீஸ் பேர் அல்ல. சரியா? அது இருக்கலாம், இல்லாமலும் என்ன செய்யலாம், இருக்கலாம். இன்னொன்று அவங்க எதுக்கு சண்டை பிடிச்சாங்கன்னு வரும்னு சொன்னா அந்த ரெட்டை குழந்தைகளாக பிறக்கும். அப்போ இந்த உள்ள ஆண் வந்து அந்த உள்ள பெண்ணை திருமணம் முடிக்கணும், இவர் உள்ள அவரை திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சண்டை பிடிச்சதாக என்ன செய்தி வருது. இதுவும் ஆதாரபூர்வமான செய்திகள் அல்ல. இந்த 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 வரலாற்றுல இந்த சப்ஜெக்ட் ஆதாரம். குர்ஆன் அல்லாஹ் தஆலா தர்மம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற ஒரு சப்ஜெக்ட் சொல்லப்படுது. இவர் செஞ்ச தர்மம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் செஞ்ச தர்மம் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளப்படலை என்பது. அதனால தான் ரெண்டு பேருக்கும் பொறாம வந்ததா சொல்லு. தப்சீர்களை சில எழுதி வச்சுக்கிறாங்கன்னா அந்த தர்மம் ஏன் செய்யணும் என்று சொல்லப்பட்டுச்சுன்னா இந்த காதல் தான் காரணம் என்னது அந்த லிஸ்டுக்கு போனதாக அது என்ன செய்து வருது. இவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த காதலுக்கு ஒரு என்ன ஷரியத்துடைய வடிவத்தை கொடுக்க நினைச்சு நினைச்சு பாருங்க. அதாவது அனுமதித்தார்கள், ரசூலாங்க அனுமதித்தார்கள் என்று சொல்றதுக்கும் ரசூல்லாங்களே அதை செய்தார்றதுக்கும் வித்தியாசம் இல்ல. இந்த எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செஞ்சாங்கண்டா அது ஒரு ஒரு தூய்மையான ஒரு வடிவத்தை அடையும், உச்சகட்டமான ஒரு வடிவத்தை அடையும். கவிதை எழுதலாமான்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? கவிதை எழுதலாம் என்றுவோம். ரசூல்லா கவிஞரான்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? இல்லை என்றுவோம். வமா அல்லம்னா ஹுஷர வமா யம்பகி லஹு, அவருக்கு கவிதை நான் கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அவருக்கு அது பொருத்தமும் இல்லைன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே மாதிரி இந்த இஷ்க பத்தி சொல்ற டைம்ல இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாரு என்னன்னா, நஊது பில்லாஹி மின்னா, இதை நபிமார்களோ விளங்கிட்டா அந்த உயர்ந்த அந்த மக்களோ இதை செஞ்சிருப்பாங்கன்றதை விட்டு அல்லாஹ் விட்டு பாதுகாப்பு தேடுகின்றார், அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுகின்றார். யாரு? இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ். அப்படின்னா அந்த இஷ்க் அப்படி என்று சொல்றது ஒரு உள்ளத்துடைய ஒரு பலகீனத்துடைய விளைவு. அது அது அனுமதி, ஆனா உள்ளத்துடைய பலகீனத்துடைய விளைவு. கவிதை அனுமதி, அது நபிக்கு என்ன ஆகாது, ஒரு பலகீனத்துடைய விளைவு தான். நபிமார்களுடைய உள்ளம் வந்து இந்த சூரத்துகள்ல பேத்து அந்த உயிர்ப்புகளை பேத்து உழுவுற இடத்துல எல்லாம் அவங்க என்ன செய்யல, இருக்கவில்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ் ஆயிஷா எவ்வளவு நேசிச்சாங்களோ அந்த அளவுக்கு விவாகரத்து நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கட்டளை அதை ஏற்றுக்கொடுத்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ரெடியாக இருந்தார்கள் என்ன செய்யணும் புரிஞ்சுக்கோ. அந்த காதலை மட்டும் சொல்லல, ஜைனப காதலிச்சதா தப்சீர்ல என்ன செஞ்சுக்கிறாங்க, ஜைனப் பின்த் ஜஹ்ஷ காதலிச்சா சொல்லி வதுக்ஃபி ஃபீ நஃப்ஸிக அல்லாஹு முப்திஹி, அல்லாஹ் வெளிப்படுத்த இருக்கக்கூடிய விஷயத்தை உங்களோட உள்ளத்துக்குள்ள என்ன செஞ்சீங்க, மறைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஜைனபோட காதல்ன்றாங்க. நவுது பில்லாஹி மின்னா. சரியா? அப்ப இது வந்து எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட்ல வந்ததுக்கு இதோட சம்பந்தப்படுத்தி வச்சுக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த பெண்ணை சலீஹாவை காதலிச்சதா சொல்லிக்கிறாங்க சிலர். ஏ அதாவது வலகத் ஹம்மத் பிஹி வஹம்ம பிஹா, இவரும் என்ன செஞ்சாரு? அந்த பெண் மீது ஹம் ஏற்பட்டது இவருக்கும். யாருக்கு? அந்த அந்த ஹம்மும் காதல் பெயர்கள் உண்டு, ஹம்மும் காதல் பெயர்கள் உண்டு. ஹம்மு அவருக்கு ஏற்பட்டது யார் மீது? அந்த பெண் மீது ஏற்பட்டது. லவ்லா அன்றா புர்ஹான ரப்பி, இறைவனது அத்தாட்சியை அவர் கண்டிருக்காது விட்டால், அத்தாட்சியை கண்டதனால் என்ன செஞ்சிட்டாரு? ஒதுங்கிட்டாரு அப்படின்னு என்ன செய்யறாங்க? சொல்லி காட்டுறாங்க. இப்ப இந்த இடமெல்லாம் வந்து தப்சீர்கள் அப்படி எழுதப்பட்டு சிலரோட பேசின டைம்ல தப்சீர்ல வந்திருக்குது. அது வந்து என்ன சஹாபாக்கள் வழியாகவும் அந்த தப்சீர் என்ன செஞ்சு வந்திருக்கு. அதனால நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் அப்படிதான் என்ன செய்யணும், அதை சொல்லணும்னு சொல்றாங்க. அது எந்த வகையில அப்படி என்ன ஏத்துக்கலைன்னு சொல்றேன். நபிமார்கள் வந்து அவங்களுடைய அந்தஸ்தும் அவங்களுடைய உணர்வும் அவங்களுடைய இதுவும் தூய்மையானது. இப்படி ஒன்றுக்கு போறதுக்கான வாய்ப்பு ஒன்று என்னது இதுல இல்ல. ஆனால் அவங்க சொல்ற ஒரு வாதம் அடிப்படையாக நியாயமா இருந்தால் இந்த கிளை அம்சம் என்னது நியாயமாக இல்லை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இஸ்லாமிய வடிவம் கொடுக்கக்கூடியவங்க இருக்கிற குர்ஆன் வசனம், இருக்கிற ஹதீஸ், இருக்கிற செய்திகள், அசர்கள், அது இதுண்டு கட்டு கதையிலிருந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாததுல இருந்து இதோட கொண்டு வந்து சேர்த்திக்கலாம். அது ரவுதத்துல் முஹிபீனை படிச்சா உங்களுக்கு விளங்கும். இந்த குர்ஆன் வசனத்தை கொண்டு வந்து இதோட சம்பந்தப்படுத்திக்கிறாங்களே என்று எப்படி இந்த என்னது ஆஹ் மாலா தாக்கத்தலனா பிகியை கொண்டு வந்து இதுல சம்பந்தப்படுத்தினாங்களோ வணங்கிட்டா உண்மையிலே தாக்கத்தலனா பிகின்னு இதோ நாங்க அந்த துவா ஓதுற டைம்ல எவ்வளவோ புனிதமான விஷயங்களை நம்ம யோசிக்கிறோம், இதுக்குள்ள இதையா கொண்டு வந்து என்ன யோசிப்பாங்க என்ற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இதில் சம்பந்தப்படுத்தின மாதிரி எங்கதான் தேடி எடுத்து செஞ்சாங்களோ அப்படியான செய்தி சேர்த்திக்கிறாங்க. அதுல ஒரு செய்தி என்னன்னா, மண் அஷிக, யார் காதலித்து, வணங்கிட்டா யார் காதலித்து, ஃபஅஃ பேணுதலாக நடந்து கொண்டு, வஸபர பொறுமையாக இருந்து கொண்டு, வமாத்த ஃபமாத்த மரணித்து விட்டால் ஃபஹுவ ஷஹீத், அவர் அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் செய்தவர். எது? சுஹதா உல் இஷ்காப், அதுக்கு பேர் சுஹதா உல் இஷ்க். ஒருத்தர் காதல் ஏற்படுது, உங்களுக்கு ஏற்பட்ட காதலை மறைக்கிறார். ஃபகத்தம, முதலாவது ஃபகத்தம, காட்டிக்கல, காட்டிக்கலாட்டி என்ன செய்யும்? உள்ளம் வந்து அலமுல் ஜவா, அப்படி வேதனையில துட்டிச்சு யாத்திலாலுல் கல்பன், அந்த அரபு சொற்கள் தான் மிச்சம் பொறுத்த வணங்கிட்டா தப்பா தமிழ்ல நமக்கு தெரியாத ஐயோ தெரியா, அந்த வழிகள் வந்து அப்படியே நெகிழ்ந்து அப்படி ஒரு பிறண்டுட்டு போகுமே, இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து ஃபஅஃப பேணுதலாகிறார், வெளிப்படுத்தல, வசபர பொறுமையாகிறார். அந்த பொறுமையுடைய நிலைமை காரணமாக மரணம் அவருக்கு என்ன செஞ்சது? அந்த சித்தி ஹசன் சொன்ன சொன்ன மாதிரி, கான் சொன்ன மாதிரி மரணம் வந்துருது. மரணிச்சிட்டாருன்னா ஃபஹுவ ஷஹீத், அவர் ஷஹீதுன்னு எடுத்து வச்சுக்கிறார். இமாம் இப்னு ஜௌசி இது இட்டு கட்டப்படாத கூட சேர்த்துட்டார். விளங்கிட்டா? இது வந்து இட்டு கட்டப்பட்ட என்ன செய்தி. ஷஹாதத் வந்து மர்த்தபத்துல் உல்யா, ஒரு உச்சகட்டமான ஒரு இது. இதுக்கெல்லாம் அப்படி இருக்குமான்னு சொல்ல இயலாது. ஒருவேளை ஒருவருக்கு காதல் உணர்வு ஏற்பட்டு அது தவறானவர் மீது ஏற்பட்டதனால் அதை கட்டுப்படுத்தி அவர் பேணுதலாக இருந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இருந்தால் அதுக்கு அஜிர் இருக்கும்.
அந்த பொறுமைக்கு, அதனால அது ஒரு வேதனை தானே, அந்த வேதனையில அவர் பொறுத்ததுனால அல்லாஹ்ட்ட பெரிய ஒரு அஜ்ர் உண்டு, அதுல என்ன செய்யும், அதுல இருக்கும், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா அதுக்காக வேண்டி இதை கொண்டு வந்து இந்த மெத்தட்ல சம்பந்தப்படுத்துறது என்ன, அதாவது இந்த ஷஹாதத்தோட சம்பந்தப்படுத்துறது பிழையான ஒரு நடைமுறை என்றதை நம்ம என்ன செய்யணும், இதுல புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இது ஒரு பிரதானமான அம்சம். மார்க்க ரீதியான தோற்றத்தையும் மார்க்க ரீதியான வடிவத்தையும் இவர்கள் என்ன அதாவது கொடுக்க நினைத்தது என்பது ஒரு பெரிய பெரியான அம்சம். அது ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன். இதை இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இவர்களுடைய சுபஹாத்துகள், இவர்களுடைய சந்தேகங்கள், மார்க்க வடிவம் கொடுக்க நினைச்சவங்களோட சந்தேகங்கள் லிஸ்ட் எல்லாம் கொண்டு வராரு. அப்ப இதெல்லாம் நம்ம புதிய சந்தேகங்கள் இதை சேர்த்துக்கணும், இதை மூசா அலைஹிஸ்ஸலாம் சேர்த்துக்கணும். புதிய சந்தேகம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அதுக்குள்ள சேர்த்துக்கலன்னு இதை கொண்டு ஹலால் காதல் என்று சொல்லி அதை கொண்டு வந்து இதுல சேர்த்து இதை சம்பந்தப்படுத்தினதை இதுல சேர்த்துக்கணும். இதெல்லாம் பிழையான ஒரு காதல் என்று ஒன்றை விளங்கினா நபிமார்களுடைய மௌகிஃபு சாமி உயர்ந்த அந்த தரத்துக்கும் அந்த உயர்ந்த நிலைக்கும் இது ஒரு நாள் என்ன செய்யாது, இதுல வந்து சேராது அப்படி என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இதுல நம்ம பார்க்கிறோம்.